இனவாதத்தை விதைக்கும் துவேஷ ஊடகம். இலங்கையில் இனவாதத்தை மட்டுமே மூலதனமாக வைத்து பெரும்பான்மை மக்களை முஸ்லிம்களுக்கு எதிராக திருப்பி அரசியல் லாபம் காணும் முன்னணி துவேஷ ஊடகமாக ஹிரு டிவி அறியப்படுகிறது. அந்த வகையில் ஒவ்வொரு காலையிலும் பத்திரிகை கண் நோட்டத்திலும் சரி, வேறு நிகழ்வுகளிலும் சரி, ஏதாவது ஒரு இனவாத கருத்தை முன்வைக்க ஹிரு இனவாத ஊடகம் தவறியதில்லை. அண்மையில் பாலஸ்தீன விடுதலை போராளிகளின் அரசியல் பீடத் தலைவரான இஸ்மாயில் ஹனியா ஈரானில் வைத்து யூத பயங்கரவாதிகளான இஸ்ரேலினால் படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொடூரச் செயலுக்கு உலகிலுள்ள பெரும்பாலான தலைவர்கள் கண்டனம் தெரிவித்த வேளை, இலங்கையின் இனவாத ஊடகம் மட்டும் தீவிரவாதிகளின் தலைவன் என்ற மோசமான சொற்றொடரை பயன்படுத்தி உலகிலுள்ள முஸ்லிம்களின் உள்ளத்தை காயப்படுத்தியிருக்கிறது. இந்த இனவாத ஊடகத்திற்கு இது புதிதல்ல. கோவிட் காலத்திலும் கூட முஸ்லிம்கள் மீது அபாண்டங்களை சுமத்தி பெரும்பான்மை மக்களை முஸ்லிம்களுக்கு எதிராக திசை திருப்புவதில் அதிக பிரயத்தனம் எடுத்துக்கொண்டது. அரசியல்வாதிகளின் பாராமுகமும் அவர்களின் அச்சமும் இவர்களை தொடர்ந்தும் இவ்வாறான இனவாத செயல்களில் ஈடுபட வைக்கிறது.